நீ எந்த பாட்டை பாடினாலும் சரி, அர்த்தம் தெரியாத பாடக்கூடாது. முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என போத முக்கட்பரமக்கு சுருதியின் முற்பட்டதை கற்பித் திருவருள் முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணைதொடு ஒத்தை கிளி மத்தை கொருதொரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக. இப்போ பாடிட்டீங்க இந்த பாட்டை, அர்த்தம் என்ன? முத்தை தருகின்றது போல ஒரு பத்தி. அவர் சிரிச்சா முருகர் எப்படி இருக்குதான் பத்தி? முத்து போல கோத்து வச்சா போல அழகா இருக்குதான். முத்தை தரு பத்தி திருநகை, நகைத்தெல்லாம் சிரிப்பு. அத்திக்கு இறை சக்தி, அத்தினா யாரு? தெய்வ யானை. அத்திக்கு இறை சக்தி சரவணன் அவனே முத்திக்கு ஒரு வித்து என போது. எல்லாரும் போய் சொல்லு, முத்திக்கு ஒரு வித்து யாரு? முத்திக்கு ஒரு வித்து அவன் என போது முக்கண் பரமனுக்கு சுருதியின் முற்பட்டதை, வேதத்துக்கு முன்னாடி இருக்கிற ஓங்கார பொருளை சுருதியின் முற்பட்டதை கற்பித்த திருவருள், அதை கண்டு முப்பத்து மூவர்க்கத்து அமரர்களும் அடிபேன. 10 தலையை தத்த கணை தொடுத்தான். யார் இது 10 தலை வெட்டினது? ராம. 10 தலை தத்த கணை தொடுத்தான். ஒட்டக்கிரியை ஒரு மலை சுண்டு வரல புடிச்சவன் யாரு? கிருஷ்ண. பட்டப்பகலில் வட்டத்திகிரியால் இரவாக்கினான் ஜராசந்தன். அப்போ எதை படிச்சாலும் நாம பாடலா படிக்க கூடாது, அதனுடைய பொருளா படிக்கணும். நான் தெலுங்கு கீர்த்தனை படிச்சா கூட அது அர்த்தம் இருக்கணும்னு பார்ப்பேன்.